அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு தமிழ்நாடு மாநிலம் பகுதி 1, Tamil Nadu State – Part 1. அதில் வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் எத்தனை சட்டசபை தொகுதிகள் உள்ளன? Option A 235, option B 233, option C 234, option D 236. சரியான விடை ஆப்ஷன் சி 234. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option A Maraimalai Adigal, option B Parithimar Kalaignar, option C U Ve Sa, option D தந்தை பெரியார். சரியான விடை ஆப்ஷன் ஏ மறைமலை அடிகள். எவ்விடத்தில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது? Option A Chennai, option B Thanjavur, option C Madurai, option D Coimbatore. சரியான விடை ஆப்ஷன் பி தஞ்சாவூர். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலமைச்சர், ஆப்ஷன் பி தலைமை செயலர், ஆப்ஷன் சி ஆளுநர், ஆப்ஷன் டி திட்ட அமைச்சர். சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். தமிழ்நாட்டின் சுதேசி இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option A Rajagopalachariar, option B Subramania Siva, option C வ உ சிதம்பரம் பிள்ளை, ஆப்ஷன் டி சத்யமூர்த்தி. சரியான விடை ஆப்ஷன் சி வ உ சிதம்பரம் பிள்ளை. தமிழ்நாட்டில் எத்தனை நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன? Option A 37, option B 38, option C 40, option D 39. சரியான விடை ஆப்ஷன் டி 39. எந்த வருடம் சென்னை பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டது? Option A 1857, option B 1847, option C 1877, option D 1867.
சரியான விடை ஆப்ஷன் ஏ 1857. தமிழ்நாட்டின் முதல் மேயர் யார்? Option A Sir Raja Muthiah Chettiar, option B Bhaktavatsalam, option C OP Ramasamy, option D Sir Thomas Roe. சரியான விடை ஆப்ஷன் ஏ சர் ராஜா முத்தையா செட்டியார். மணிமுத்தாறு அணை அமைந்துள்ள மாவட்டம் எது? Option A Cuddalore, option B Thanjavur, option C Coimbatore, option D Tirunelveli. சரியான விடை ஆப்ஷன் டி திருநெல்வேலி. சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று மறுபெயரிடப்பட்ட வருடம் எது? Option A 1966, option B 1968, option C 1969, option D 1967. சரியான விடை ஆப்ஷன் சி 1969.